ஒட்டகத்தை அறுப்பதற்கு தடை போட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு ஜனநாயக படுகொலையை சென்னை உயர்நீதிமன்றம் செய்ததை கண்டித்து, அதாவது ஒட்டகம் என்பது அறுக்கக்கூடாதுன்னு சொல்ற, ஒட்டகத்தை அறுத்து எத்தனை பேர் செத்தாங்க? ஒட்டகத்தை நம்ம அறுக்கிறதுனால எத்தனை பேர் சாவுறான்? எத்தனை பேருக்கு பாதிப்பு? யாருக்கு என்ன துன்பம் தெரிவிச்சோம், விளைவித்தோம்? அடுத்த ஆளுடைய வீட்டுல கொள்ளையடிச்சோமா? அடுத்த பெண்களை கையை பிடிச்சி இழுத்தோமா? வேற ஏதாவது இந்த நாட்டுக்கு எதிரான தேச துரோக செயலை ஏதாவது செஞ்சோமா? ஒண்ணும் கிடையாது. நாங்க காசை போட்டு எங்க காசுல நாங்க ஒட்டகம் வாங்கி நாங்க அறுத்து நாங்க சாப்பிடுறதோட ஏழைகளுக்கு உண்ண கொடுக்கறது கூட பாத்துக்கிறோங்க எப்படின்னு. ஆனா எல்லாம் செய்யக்கூடியது எல்லாமே என்னென்னலாம் செய்யலாம் திருவிழாக்கள் என்ற பேர்ல எல்லாத்தையும் எடுத்து பாருங்க, எல்லாம் அவ்வளவு அநியாயங்கள். அந்த மக்கள் அவனுக்கே தனக்குத்தானே தீங்கு இழைச்சுக்கிறான். அது உரி அடிக்கிறேன்னு சொல்லிட்டு 45 அடிக்கு மனித பிரமிடுகள் மாதிரி ஆளுகள்லாம் நிக்கிறாங்க. ஏறிட்டு திருப்பி இறங்கும் போது பார்த்தா அம்புட்டு பேரும் கீழே விழுந்து மண்டை உடைஞ்சு சாவுறாங்க. இதுக்கு உச்ச நீதிமன்றம் தடை போட்டிருக்கான், இத்தனை அடிக்கு மேல ஏறக்கூடாதுன்னு. அத்தனை 20 அடியா, 20 அடிக்கு மேல ஏறி விழுந்தா கூட இந்த உச்ச நீதிமன்ற நீதிபதி நிப்பாட்டி குதிக்க சொன்னா 20 அடிக்கு குதிப்பாரா? 20 அடியும் கூடாதுதான், 20 அடி வரைக்கும் தான் நானா டிக்ளேர் பண்றாங்க. உச்ச நீதிமன்றம்டா உச்ச நீதிமன்றம், நாங்க சொல்லுவோம் நாங்க செய்வோம் என்று சொல்லி மும்பையில நேற்று எல்லாம் வீடியோக்குள்ள பார்த்திருப்பீங்க, சவால் விடுறாங்க. அரசாங்கத்துக்கு சவால் விட்டு உச்ச நீதிமன்றத்துக்கு சவால் விட்டு இந்த சங்பரிவார கும்பல் அவன் 45 அடிக்கு ஆள்களை நிப்பாட்டி அதே மாதிரியே பொத்து பொத்துன்னு உழுவுறாங்க. இதை தடுக்க துப்பு இல்ல, திராணி இல்ல, வக்கு இல்ல. நீ ஒட்டக இறைச்சி ஒட்டக குர்பானி கொடுக்கறத தடுப்பியா? தடுக்க முடியுமா? எப்படி நீ தடுப்ப? பட்டாசு வெடிச்சு எத்தனை உயிர்கள் பலியாகுது, அதை தடுக்க துப்பு இல்லையா உனக்கு? எல்லாம் வந்துகிட்டு ஆயுத பூஜை கொண்டாடுன்ற பேர்ல நடு ரோட்ல பூசணிக்காய போட்டு உடைச்சு எத்தனை பேரா வலிக்கு விழுந்து சாவுறான்? எத்தனை வாகனங்கள் பிரச்சனை ஆகுது, எத்தனை வாகனங்கள் ஆக்சிடென்ட் ஆகுது? தடுக்க துப்பு இருக்கின்றதா? திராணி இருக்கின்றதா? அப்ப எல்லாமே வந்துகிட்டு இவர்கள் தங்களுடைய விழாக்கள் என்ற பேர்ல மனிதர்களுடைய உயிருக்கு உழை வைப்பதை தங்களுடைய கொள்கையாக வைத்திருந்தால் அதை தடுக்க துப்பு இல்ல. ஆனா நாங்க எங்களுடைய கை காசை போட்டு ஒட்டகம் அறுத்து நாங்கள் பிறருக்கு தான தர்மமாக கொடுத்த அந்த ஏழைகளையும் மகிழ்வித்து நாங்க பெருநாள் கொண்டாடுவது இவர்களுக்கு பிடிக்கவில்லை என்றால் இந்த ஒரு ஜனநாயக படுகொலையை இன்ஷா அல்லாஹ் எதிர்கொள்ள வேண்டிய விதத்தில் நாம் எதிர்கொள்வோம். காவி ஆவர்ஸ் பயங்கரவாதிகள் எப்படிப்பட்ட ஒரு வேலைகளை எல்லாம் செய்து வருகின்றார்கள் இந்த நாட்டை துண்டாடுவதற்கு என்பதற்கு சமீபத்தில் நடந்த ஒரு சம்பவம். கேரள மாநிலம் கண்ணூர் என்ற அந்த ஊர்ல திடீரென்று பூட்டியிருந்த வீடு வெடிகுண்டு வெடிக்கின்றது. பார்த்தா தீக்ஷித் என்ற RSS ஒரு ஊழியர் அந்த ஆள் செத்து ரத்த வெள்ளத்துல மிதக்கக்கூடியதை பார்க்கின்றார்கள். கடைசியில போலீசார் ஆய்வு செஞ்சதுல வெடிகுண்டு தயார் பண்ணிக்கிட்டு இருந்திருக்காரு. தேசத்தொண்டு இவங்களுடைய பார்வையில இதுதானே தேசத்தொண்டு. வெடிகுண்டு வச்சு எல்லாத்தையும் காலி பண்றது, அப்பாவிகளை கொண்டு வைக்கிறது, ட்ரெயின்ல கொண்டு வைக்கிறது, பள்ளிவாசல்ல கொண்டு வைக்கிறது, அவங்க அலுவலகத்துக்கு அவங்களே கொண்டு வைக்கிறது, அவங்க வீட்டுல அவனே பெட்ரோல் கொண்டு வீசுறது, அவனே அவனே ஆள் வச்சு கடத்தி என்னை கடத்திட்டு போயிட்டாங்கன்னு சொல்றது, இந்த மாதிரியான வேலைகள் தான் இவர்களுடைய தேச தொண்டு செயல்கள். சரியா? இப்படி தேச தொண்டு இவன் செய்யும் பொழுது இந்த நபர் வந்து என்ன செஞ்சிருக்கிறாரு, வெடிகுண்டு தயாரிக்கும் பொழுது வெடிகுண்டு வெடிச்சு அவன் செத்திருக்கிறான். நல்ல வேலைக்கு அல்லாஹ்வுடைய கிருபையை கொண்டு வெடிச்சதுனால ஒரு ஆள் அமைஞ்சதுதான். வெடிக்காம நல்லபடியா தயார் பண்ணியிருந்தானா எத்தனை அப்பாவிகள் செத்திருப்பாங்களோ தெரியல. அது அப்பாவிகள் சாவுறதோடு மட்டும் இல்லாம இந்த அப்பாவிகள் மேல போட்டு விட்டுருவாங்க, முஸ்லீம் தீவிரவாதிகள் வைத்து விட்டார்கள் போட்டுருவானா இல்லையா? கடைசியில இப்ப வந்து காவல்துறை ஆய்வு செஞ்சு சொல்லியிருக்கிறாங்க, கிறிஸ்துமஸ் செஞ்ச அன்னைக்கு வெடிகுண்டு வெடிக்க வச்சு நாட்டை ரணகலப்படுத்தி ஒரு கலவரத்தை ஏற்படுத்தி வெடிகுண்டு வச்சது முஸ்லிம்கள் தான் என்று சொல்லி அவர்கள் மேல பழிய போட்டு பல பேரை சாவடிக்கிறதுக்கு இவர்கள் திட்டம் தீட்டியது அம்பலமாயிருக்கின்றது. அப்ப என்னன்னு பாத்தீங்கன்னா இவர்களுடைய வேலை இதுதான். இந்த மாதிரியான வேலைகளை செய்வதுதான் இவர்கள் தேச தொண்டாக செய்கின்றார்கள். அதனாலதான் RSS என்ற அந்த இயக்கம் அந்த கோட்சே என்பவனை ஏவி அந்த காந்தியடிகளை போட்டு தள்ளினார்களா இல்லையா? அதுதான் தேசப்பற்று செயல். தேசப்பற்றை வெளிப்படுத்துறதாக இருந்தா தேச நலனுக்காக எவன்லாம் பாடுபடுறானோ அவனையெல்லாம் போட்டு தர்றதுதான் இவர்களுடைய தேச தொண்டு. அந்த அடிப்படையில தான் கோட்சேக்கு சிலை வைக்க வேண்டும் என்று இவர்கள் சொல்லக்கூடிய ஒரு நிலையை பார்க்கின்றோம். இப்படிப்பட்ட ஒரு பாரதூரமான ஒரு விஷயம் நடந்திருக்கின்றத எந்த ஒரு பத்திரிகையாவது ஏதாவது எழுதுனானா? இந்த மாதிரி RSS வந்து அவனே இது முதல் தடவையா இது இதே மாதிரி கண்ணூர் என்ற அந்த ஏரியால இதுக்கு முன்னாடி இதே மாதிரியாக வெடிகுண்டு தயாரிக்கும் பொழுது பிரச்சனை ஏற்பட்டு இருக்கின்றது, வெடிச்சு படுகாயம் அடைஞ்சிருக்கிறான். அதையும் அந்த மாதிரி இதே ஊர்ல நடந்திருக்கின்றது, வெளியே கொண்டு வர மாட்டான். அதே மாதிரி கான்பூர்ல இதே மாதிரி வெடிகுண்டு தயாரிக்க பயிற்சி கொடுக்கிறப்ப பிரச்சனை ஆயிருக்கு. அதே மாதிரி மத்திய பிரதேசம், இப்படி பல மாநிலங்கள்ல இவர்கள் தங்களுடைய அந்த வெடிகுண்டு தொழிற்சாலையில பல வெடிச்சு ஆள் காலியானது, உடல்ல பிரச்சனையானது என்று சொல்லி நிலைமை இருக்கும் பொழுது எவனாவது RSS தடை செய்யவனா பேசினானா? ஏதோ ஒரு தீவிரவாதி வந்து இவர் படத்தை போட்டு பாப்பேன்னு சொன்னானா, இவருடைய பேஜ லைக் பண்ணான்னு சொன்னோடனே தீவிரவாத கும்பல் முஸ்லிம்களை காட்டினீங்களா? RSS என்ற அயோக்கிய கும்பல் இப்படி மக்களை, அப்பாவி மக்களை கொல்றதுக்கு அவனே வெடிகுண்டு தயாரிக்கிறான். அப்ப இப்படித்தான் இவர்கள் செஞ்சது கொஞ்சம் நெஞ்சம் கிடையாது. இந்த RSS கும்பல் செஞ்சது கொஞ்சம் நெஞ்சம் கிடையாது. அப்படிப்பட்ட வேலைகளை அவன் செஞ்சான். இதே சம்ஜோதா ரயில்ல குண்டு வச்சதுல இருந்து, அதே மாதிரி மாலேகான் குண்டு வெடிப்புல இருந்து, இன்னும் வந்து RSS அலுவலகத்துல தென்காசியில குண்டு வச்சானே அவனுடைய அலுவலகத்துக்கு அவனை குண்டு வைத்ததுல இருந்து, இப்படி இவர்கள் வெடிகுண்டு வெடிக்க வைத்தது கொஞ்சம் நெஞ்சமா? அந்த RSS தேசிய நிர்வாகிகள் ஒருவரான அசிமானந்தா என்பவனை தான் பிடிச்சி உள்ள வச்சிருக்கீங்க.
அவனையும் கூட இவங்க பிடிக்கல, அவனா சொன்னான் நான் தான் குண்டு வச்சேன்னு, அதனால பிடிச்சாங்க. இல்லாவிட்டால் இவனை எந்த காலத்துல இவங்க பிடிக்க, இதுதானே இவங்களுடைய நிலைமை. அப்ப இப்படி வந்து இந்துக்களை கொண்டே இந்துக்களை கொலை செய்து இவர்கள் வந்து இப்படி தங்களுடைய அந்த மதவெறியை பரப்பி விட்டு, பாசிச வெறியை பரப்பி விட்டு முஸ்லிம்களை கொலை செய்வதற்கு இவர்கள் திட்டம் தீட்டுகின்றார் என்ற இந்த செய்தியை மக்கள் மத்தியில சரியான முறையில நாம கொண்டு போய் சேர்க்க வேண்டும். இதுதான் இவர்களுடைய தொன்று தொட்ட வேலை என்பதை அப்பாவி இந்து சகோதரர்களுக்கு விளக்க வேண்டும். இந்த இங்க பாருங்க, ஒடிசால பாருங்க, இந்துவை நீ பாதுகாக்கணும், இந்துக்காகத்தான் நாங்க எல்லாம் பண்றோம் சொல்றியா இல்லையா? ஒடிசால ஒரு மனைவி இறந்து விட்டால் கணவனுக்கு வந்து ஆம்புலன்ஸ் தரல, அமரர் ஊர்தி கேட்டிருக்கான், கொடுக்கல. கிட்டத்தட்ட 12 கிலோமீட்டர் தூரம் ஒரு மலைவாழ் பழங்குடியினத்தை சேர்ந்த ஒருத்தவன் தன்னுடைய அந்த இறந்த மனைவியினுடைய சடலத்தை அவன் தூக்கிட்டு நடக்கிறாங்க. எப்படிப்பட்ட கொடுமை பாத்தீங்களா? ஏன்னா இந்துன்னு இந்துன்னு பேசினவன் எங்கடா போன? RSS வெறியர்கள் எங்க போன? அவன் இந்துவா இல்லையா? அந்த பழங்குடின்னா கேடு கட்டவன், கேவலப்பட்டவன் நீ நினைக்கிறீங்கள? அதுதான் எனக்கு வேற என்னவா இருக்கும்? இதற்காக நீ எந்த மாதிரி இந்துக்களுக்கு உதவி செய்யணும்னு தெரியுதா இல்லையா? இந்துக்களுக்கு நீ பாதுகாக்கிறதா இருந்தால் தாழ்த்தப்பட்டவன் இந்து தான், அவனை கோயிலுக்குள்ள விட மாட்டேன்னு சொல்றிய, அப்ப இந்து அவன் உனக்கு கண்ணுக்கு தெரியலையா? அப்ப என்னன்னு விளங்குதா? 12 கிலோமீட்டர் தூக்கிட்டு வந்திருக்கிறான். இல கணேசன்களை காணாம், ஹஜ் ராஜாக்களை காணாம், கல்யாண ராமன்களை காணாம், இன்னும் வந்து தமிழிசை சவுந்தரராஜன்களை காணாம். எங்க போன மோகன் பகவத் எங்க போன? எல்லாம் தலைமறைவு. இதுதான் இவர்கள் இந்துக்களை பாதுகாக்கக்கூடிய லட்சணம் என்பதை நம்ம விளங்கிக் கொள்ள வேண்டும். இந்த செய்திகளை அப்பாவி இந்து சகோதரர்களுக்கு சரியான முறையில கொண்டு போய் சேர்த்து ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும்.